Sevalapurai கிராமத்தில் இருந்து நான் வந்து இந்த என்னத்த சிறுவாடி என்ன காப்பு வளர்த்துறதுல வந்து என்னுடைய அங்கே என்னுடைய பட்டா சொந்த பட்டா நிலம் வந்து அங்கே இருக்குது. அதில் வந்து சுற்றி நான் பயிர் வச்சு இந்த இந்த மாதிரி என்னுடைய பயிர் எல்லாம் பண்ணி நைட்டில் நான் வனவிலங்குங்க, பகலில் மயில், குரங்கு எல்லாம் வந்து என்னை ஏற்பாடு பண்ணி என்னுடைய மாசில் இல்லாமல் இன்றைக்கி நம்ம மன உளைச்சோட ரொம்ப நான் அதை அவசரப்படுது. இதுவரையும் நான் வனத்துறையிடம் ஆயிரத்தி எட்டு நான் புகார்கள் ஆரம்பித்தேன். அந்த புகாருக்கு எந்த ஒரு புகாருக்கு வந்து நான் எந்த ஒரு ஆக்ஷன் எடுக்கலை. இதனால் வந்து என்னுடைய நான் பயிர் தேவையான வந்து என்ன நஷ்டம் எடுக்காக வேணும், எனக்கு கொடுத்தே ஆகணும். இல்லைன்னா நான் வந்து கடைசி வரை வந்து நான் நான் வந்து நான் போராட்டம் பண்ணுவேன். இது கன்ஃபார்ம்.
இதெல்லாம் காட்டுங்க.
இது வந்து இந்த பயிர் எப்படி இந்த பயிர் எப்படிலாம் ஆயிடுச்சு பாருங்கள். நான் வந்து என்ன தான் பண்ணுறது பாருங்கள். என்னுடைய எனக்கு வந்து இருக்கிறது வந்து நான் ஒன்றரை ஏக்கரா. இந்த ஒன்றரை ஏக்கரா நான் வந்து நான் எனக்கு இதுவரையும் என்ன பயிர் செலவாகுது வந்து நான் இருபத்தஞ்சாயிரம். இது எல்லாத்தையும் கணக்கு பண்ணி பார்த்து என்னுடைய என்னுடைய நேரத்தை விவசாயத்துக்கு எந்த ஒரு லாபமே கிடையாது. இதே மாதிரி பகலில் பண்ணி மயில், நைட்டில் நைட்டில் பண்ணி இந்த மாதிரி தான் நான் எப்படி தான் வந்து நான் விவசாயம் பண்ணுறது. இது இதுக்கு தேவையான எனக்கு நஷ்டஈடு கண்டிப்பாக கொடுத்தாகணும்.
குரங்கு
இல்லைனா வந்து நான் வந்து கண்டிப்பாக வந்து நான் போராட்டம் பண்ண நான் ரெடியாக இருக்கேன்.
என்ன ஐயா பகலில் எவ்வளோ குரங்கு ஐயா வருது உங்கள் வயலில்?
எல்லாம் ஒரு பத்தாயிரம் குரங்கு மேலே சுற்றி குரங்கு தான்.
எப்படி குரங்கெல்லாம் ஓட்டுறீங்க?
குரங்கு ஓட்டுறது நான் பட்டாசு வாங்குறதுக்கு என்ன அப்பப்போ ஒரு நாளைக்கு ஐநூறுரூவா பட்டாசு ஆகுது சுற்றி எல்லாம் வெடிக்குது.
இப்போ இவ்வளோ நாள் இப்போ நல்லா பார்த்துருந்தீங்க. நேற்று கூட நான் கா பகலில் காலைல வந்து பார்த்தேன், நல்லா இருந்தது. நைட்டு தான் அடிச்சிருக்குது. எங்கே போயிருந்தீங்க?
நான் நைட்டு தான் இங்கே தாங்க இருக்கு படுத்தாங்கிறேன். நம்ம வந்து என்ன பண்ணி தான் படுத்துங்கிறேன். அது பண்ணி ஒரே கூட்டமாக வந்து என்னுடைய பயிர் இன்னும் அக்கம் பக்கம் பயிர் எல்லாம் சுற்றி ரவுண்டு ஃபுல்லாகவே அதே மாதிரி தான் இருக்குது.
ஆ, என்ன ஒரு நூறு பன்னி வந்திருக்குமா இங்கே?
நூறு பண்ணி மேலே அது அதிகமாக இருக்குங்க. இந்த பண்ணி வந்து இந்த பண்ணியால் வந்து எங்களுக்கு விவசாயம் பெரிது என்ன அதை பாதிப்படையுது.
அப்படியா? இப்போ வனத்துறை அதிகாரிங்க வந்து இந்த காட்டை சுற்றி வேலி அமைக்க மாத்துறாங்களா, என்ன சொல்கிறாங்க?
அவங்க கேட்டால் எந்த ஒரு எந்த ஒரு ஆக்ஷனும் எடுக்கலை. அவங்க கேட்டால் வந்து அதெல்லாம் கிடையாது, எங்கே போ அங்கே போ, நீ அங்கே பாரு இங்கே பாரு அப்படின்றாங்க. ஆனால் வந்து ஒரு ஐயாயிரம்னா அந்த ஆடு மேய்த்து அந்த ஆட்டு மூட்டை வந்து மாமூலை கரெக்டாக வந்து வாங்கி போகிறேன். எங்களுக்கு வந்து அந்த விவசாயத்துக்கு அந்த ஒரு பாதுகாப்பு என்ன இல்லைன்றாங்க.
ஆ, என்ன வனத்துறை சார்பாக வேலி அமைத்து தர சொல்கிறீங்களா காட்டை சுற்றி?
ஆமாம் ஆமாம் ஆமாம். வனத்தோட வேலி வேலி என்னுடைய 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 என்ன பயிருக்கு தேவையான வந்து என்ன நான் அதை நஷ்டீடு கொடுக்கணும்.
இப்போ உங்கள் சேதம் இருந்த பயிருக்கு
இல்லை நான் வந்து டிஎஃப் ஆஃபீஸ் இதுக்கு வந்து கண்டிப்பாக நான் வந்து நான் போராட்டம் பண்ணுவேன்.
நீங்கள் வந்து இன்சூரன்ஸ் பண்ணியிருக்கீங்களா?
ஆமாம், என்ன அது இன்சூரன்ஸ் பண்ணியிருக்கேன்.
அப்படிங்களா?
ஆமாம்.
உங்கள் பயிர் சேதத்தெல்லாம் கொஞ்சம் காட்டுங்க உங்கள் கையால்.
இதை இதை பார்த்துங்க, இதோ இதோ இருக்குங்க, இதோ அதோ இருக்குது, அதோ இருக்குது, இதோ அதோ இருக்குது, அதோ பாருங்கள், இதோ இதோ அதோ அதான் அந்த பாத்திரம் எட்டி பாருங்கள்.
ஆ
நிறைய இது வந்து இந்த எழுபத்தி ரெண்டு சென்டிமீட்டர் எனக்கு சுத்தமாக அடிச்சிச்சிங்க.
சரி, உங்கள் கோரிக்கையை வந்து அரசாங்கத்துக்கு நம்ம கொண்டு போவோம், சரிங்களா?
ஆமாம் ஆமாம், சரி, ஓகே.
ரொம்ப நன்றி, வணக்கம் சார். உங்கள் பேர்?
வணக்கம். என் பேர் வந்து என்ன ஏழுமலை, என்ன சமூக ஆர்வலர்.
ஆ, சரிங்க.